அப்படி ஓடிருங்க, இங்க அப்படி ஓடிருங்க.
ஏய் நில்லுங்க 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 நில்லுங்க. யார் நீங்க? எதுக்கு எல்லாரும் இப்படி உங்களை துரத்திட்டு இருக்காங்க?
இந்த ஏரியா எம்பிமா நானு உள்ள பிரச்சாரத்துக்கு போனா உள்ள விடாம துரத்துறாங்க.
இதுக்கு முன்னாடி எப்ப வந்தீங்க?
போன எலெக்ஷன் அப்ப பிரச்சாரத்துக்கு வந்தேன்.
எம்பியா இருக்கும்போது என்ன பண்ணிருக்கீங்க?
ரெண்டு காலேஜ் கட்டினேன். துபாயில ஒரு ஹோட்டல் வாங்கியிருக்கேன், ஆஸ்திரேலியால ஒரு தீவு வாங்கியிருக்கேன், இப்போ கூட ஊட்டியில ஒரு எஸ்டேட் வாங்கினேன் தெரியுங்களா?
உங்களுக்கு நீங்க பண்ணிக்கிட்டதை கேட்கல, மக்களுக்கு என்ன பண்ணீங்க?
மக்களுக்கு போன எலெக்ஷன் அப்போ ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் காசு கொடுத்தேன். இலவச வேட்டி சேலையில வீடு தவறாம கொடுத்துருக்கேன் தெரியுங்களா?
சரி, இந்த மழை வெள்ளம் எல்லாம் வந்துச்சுல, ஏதாவது பண்ணீங்களா?
ம் அப்ப நான் வந்து ஃபாரின் ட்ரிப் போயிருந்தேன்னா ஃப்ளைட் கிடைக்கல, அங்க மாட்டிக்கிட்டேன்.
உங்க பொண்டாட்டி பிள்ளைங்கள எங்க?
அவங்களாம் சுவிட்சர்லாந்துல செட்டில் ஆயிட்டாங்க.
அடுத்த ஏரியா மக்கள் துரத்துறதுக்கு முன்னாடி பத்திரமா வீடு போய் சேருங்க, போங்க.
போங்க போங்க, உங்க வீட்டுல எப்படி ஓட்டு வாங்கன்னு எனக்கு தெரியும். எலெக்ஷனுக்கு முதல் நாள் ராத்திரி என்ன கொடுக்கணுமோ கொடுத்து நாங்க ஓட்டு வாங்கி ஜெயிச்சு மறுபடியும் எம்பி ஆகிறனா இல்லையான்னு பாருங்கடா. மிரட்டுறீங்களா நீங்க? எங்கள் கட்சியின் தேர்தல் அறிக்கை. தேர்தல் அறிக்கை ஒண்ணு, சிலிண்டர் விலை ரூ முன்னூறுக்கு கொடுக்கப்படும்.
ஐயா, முன்னூறு ரூபாய்க்கு எம்டி சிலிண்டர் தானே கொடுக்க முடியும்?
அதை தயா கொடுக்க போறோம், கேசோடா கொடுக்க போறோம். தமிழகத்தில் குடிதண்ணீர் பஞ்சம் தலைவிரித்து ஆடும்போது எங்கும் வற்றாத ஆறாக ஓடிக்கொண்டிருக்கும் இந்த மதுவை
தலைவரே, நம்ம கிட்ட மூணு ஃபேக்டரி இருக்கு, மறந்துடாதீங்க.
மதுவை நூத்தி நாற்பது ரூபாயிலிருந்து எண்பது ரூபாய்க்கு மானிய விலையில் குறை தரப்படும். தற்போது இருக்கும் டோல்கேட்டுகள் அனைத்தும் அகற்றப்படும்.
ஜி, அதை கலெக்ட் நாம என்ன பண்றது?
அட, திருச்சியில கழட்டிட்டு கொண்டு திண்டுக்கல்ல மாட்டிடுவோம், இவங்களுக்கு தெரியவா போகுது. தமிழகத்தில் ஏற்படும் மழை வெள்ளத்தை தடுக்க
தலைவரே, என்ன கால்வாய் ஏதாவது கட்ட போறீங்களா?
பத்தாயிரம் கோடி பணம் கேட்டு லெட்டர் எழுத போறேன். தமிழகத்தில் ஆண்ட்ராய்டு போன் வைத்திருக்கும் அனைவருக்கும் தினமும் இரண்டு ஜிபி டேட்டா இலவசமாக வழங்கப்படும்.
தலைவரே, எதுக்குங்க தலைவரே இதெல்லாம்?
அடே, டிவி சீரியலையும் ரீல்ஸையும் பார்த்துக்கிட்டு நம்ம பண்ற தப்பெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. நம்ம எது வேணாலும் பண்ணலாம். தமிழகத்தில் ஏழைகள் சாமானிய மக்களின் ஒரு நேர உணவாக இருக்கும் டீ வடை பத்து ரூபாய் வித்துக்கிட்டு இருக்காங்க. இதை இரண்டு ரூபாயாக விற்க நடவடிக்கை எடுக்கப்படும்.
தலைவரே, இதெல்லாம் எப்படி தலைவரே முடியும்?
அடே, இந்த நம்ப முடியாது, நடக்காது, ஏமாத்துறது, இலவசம் சொன்னாத்தே நம்ம நம்பி ஓட்டு போடுவாங்க.
சரி, இப்படியே ஏமாத்தி ஓட்டு வாங்கி ஜெயிச்சிடுறீங்க, அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
எல்லாம் அவங்க தலையிலே வச்சு கட்ட வேண்டியதுதான். போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு.
அல்வா சின்னத்தை மறந்துடாதீங்க.
ஆமா, நீங்க எந்த கட்சியில இருந்து வரீங்க?
நாங்களா பாகிஸ்தான் கூட்டணியில இருந்து வர்றோம். எங்களுக்கே உங்க ஓட்டெல்லாம் போடணும். இதுல ஐநூறு ரூபா இருக்குது, வச்சுக்கிட்டு எங்களுக்கு ஓட்டு போடுங்க.
ஐயா, காசா கொடுக்கறதுக்கு பதிலா ஐநூறு ரூபாய்க்கு ஒரு பன்னிக்குட்டி மட்டும் வாங்கி கொடுத்துருங்க. உங்க பேரை சொல்லி நாங்க நல்லா வளர்த்திக்குவோம்.
பன்னிக்குட்டி தானே, இப்பவே போறோம், ஒரு ஆயிரம் பன்னிக்குட்டி வாங்கிட்டு வரோம், ஏரியா பூரா கொடுக்குறோம். குட்டி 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 உரி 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 உரி. ஏப்பா, இங்க யாருப்பா பன்னிக்குட்டி ஓனரு?
என்ன சாமி, என்ன பார்த்தா ரிலையன்ஸ் அம்பானி மாதிரி தெரியுது.
அந்த பெரிய பன்னிக்குட்டி எவ்வளவு?
அது ரெண்டாயிரம் ரூபா சாமி.
ரெண்டாயிரமா? அந்த சின்ன பன்னிக்குட்டி
ஆயிரம் ரூபா சாமி.
ஐநூறு ரூபாய்க்குலாம் வராதா?
ஐநூறு ரூபாய்க்கு பண்ணி வராது.
No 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 bad words.
ஓ, சுண்டலி வரும்னு சொல்ல வந்த சாமி.
சுண்டலின்னு சொல்ல வந்தியா? சரி,
என்னாச்சுங்க ஐயா?
ஐநூறு ரூபாய்க்கு பன்னிக்குட்டிலாம் வராதுன்ட்டாங்கம்மா.
இப்ப பாத்தியா, ஒரு ஐநூறு ரூபாய்க்கு ஒரு பன்னிக்குட்டி கூட வாங்க முடியாது. அஞ்சு வருஷத்துல ஐநூறு ரூபாய்க்கு எங்க ஓட்டை விலைக்கு வாங்கலாம்னு பாக்குறியா? யாருக்கு ஓட்டு போகணும்னு எங்களுக்கு நல்லா தெரியும். ஒழுங்கா ஓடி போயிரு.
ஐயா வணக்கம் ஐயா. ஆ வணக்கம் தம்பி, வணக்கம் தம்பி. நான் தினம் தினம் நியூஸ் ரிப்போர்ட்ல இருந்து வரேங்க ஐயா. ஆ கேளுங்க கேளுங்க கேளுங்க. இவ்வளவு பெரிய ஜாதி கட்சியோட தலைவரா இருந்துகிட்டு இந்த எலெக்ஷன் பரபரப்புலையும் உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா. அப்புறம் தொகுதி பிச்சை ஆரம்பிச்சிட்டீங்களாட்டு இருக்குது. என்னது? சாரி சார் சாரி சார், தொகுதி பேச்சு வார்த்தை ஆரம்பிச்சிட்டீங்க அப்படிங்கறத டங்க் ஸ்லிப் ஆகி வந்துருச்சு. சொல்லுங்க, உங்களை எப்படி கவனிச்சுக்கிறாங்க, எந்த லெவல்ல போயிட்டு இருக்குது? பதினோரு மணிக்கு சூடா வெஜிடபிள் சமோசாவும் முட்டை பப்ஸும் கூடவே ஃபில்டர் காப்பியும் தர்றாங்க. ஒரு மணினா மட்டன் பிரியாணியும் சிக்கன் சிக்ஸ். சார், நான் பேச்சுவார்த்தை எந்த லெவல்ல போயிட்டு இருக்குன்னு கேட்டேன். ஓ, ஒரு தொகுதி ரெண்டு தொகுதிக்காக போய் அவங்க கட்சி ஆபீஸ்ல நின்னுட்டு இருக்கிறீங்க. உங்க கட்சி தொண்டர்களும் நீங்க தனியா நிக்கணும்னு தானே விரும்புறாங்க. அட போப்பா நீ வேற, ஐநூறு ரூபாயும் குவார்டர் பாட்டிலையும் வாங்கிட்டு போறவங்களுக்கு என்ன தெரியும் கட்சி நடத்துறத பத்தி? பெரிய கட்சியெல்லாம் என்ன சொல்லி உங்களை கூப்பிடுறாங்க, எதுக்கு அவங்க கூட்டணியில இருக்கணும் அப்படிங்கறத நீங்க விரும்புறீங்க? தேர்தல் செலவு பூரா அவங்களே ஏத்துக்கிறாங்க, அவங்க கட்சியிலேயே நிக்க சொல்றாங்க. இங்க வா, இன்னும் ஒரு படி மேல போய் வேட்பாளரா நிக்க ஆள் இல்லைன்னா கூட அவங்க கட்சியாலேயே தர்றங்கிறாங்க. இதை விட என்ன வேணும்? ஆமா, இவ்வளவு அறிவாளியாட்ட கேள்வி எல்லாம் கேக்குறியே, நியூஸ்ல போட்டுருவியா?
என்னக்கா நீங்க மட்டும் நிக்கிறீங்க, தலைவரை காணோம்.
தலைவர் உள்ள தொகுதி பங்கீடு சீட்டுக்கு பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குது, வருவாரு. தலைவரே தலைவரே தலைவர், ரெண்டு சீட் ஓகேவா?
அட ஏப்பா,
என்னாச்சு தலைவரே? ரெண்டு சீட்டு குறைச்சு கொடுத்தா நம்ம வாங்க கூடாது, நம்ம வேற கூட்டணிக்கு போறோம், வேண்டாம்.
அட ஏமா நீ வேற, அவங்க அஞ்சு சீட்டு தர்றேன் அப்பதான் கூட்டணிலேயே சேர்த்துக்கோங்கிறாங்க. நம்ம அஞ்சு சீட்டுக்கு எங்க ஆள் இருக்குது, எங்க நிப்ப வைக்கிறது? அஞ்சு தொகுதி வாங்கினா என்ன பண்றது?
பதனி பதனி
ஐயா பெரியவரே, என்ன இது?
பதனி கல் வைக்கிறோம்.
பதனியா? நீ பாட்டுக்கு மரத்துல ஏறி கீழே விழுந்தா உன் குடும்பத்தை யார் பாத்துக்கிறது? உன்னால எத்தனை கம்பெனி பாதிக்கப்பட்டிருக்கு தெரியுமா? கிளம்பு நீ ஃபர்ஸ்ட். என்னையா விற்கிறேன்?
பஞ்சு மிட்டாய்.
பஞ்சு மிட்டாய் எவ்வளவு கெமிக்கல்ஸ் இருக்கு தெரியுமா? அது குழந்தைங்களுக்கு எவ்வளவு கெடுதல் தெரியுமா? முதல்ல உங்களை தடப்படுறேன். தம்பி என்ன விற்கிற?
பானிபூரி, பானிபூரி சார்.
என்ன கலந்து விற்கிறேனே தெரிய மாட்டேங்குது. சிலருக்குலாம் அஞ்சு ஆறு மணி ஆச்சுன்னா அப்படியே கை காலெல்லாம் உதற ஆரம்பிச்சது சாப்பிடணும்ட்டு எல்லாம் அடிக்ட் ஆயிட்டாங்க. பானிபூரி நம்ம பாரம்பரியத்திலே கிடையாது. உனக்கும் தடை. நீ ஃபர்ஸ்ட் கிளம்பு, தூக்கிட்டு கிளம்பு. ஏய் யாரா நீ?
ரோலக்ஸ்.
ஜிபி முத்து ஜெராக்ஸ் மாதிரி இருந்துகிட்டு ரோலக்ஸா? ஏ ரோலக்ஸ், என்ன ஆளையே காணா? என்ன ஸ்கூலு காலேஜ் எல்லாம் வியாபாரம் பட்டை கிளப்ப மாட்டேங்குது.
ரோலெக்ஸ்.
Yes sir.
Up say sir.
சரிடா, வியாபாரம் நல்லா போக மாட்டேங்குது, ஏதாவது ஹெல்ப் பண்ணா கேளு.
அம்மா நமாஸ் செய்யணும், நான் பள்ளிவாசல் போயிட்டு வரேம்மா.
சரிப்பா, போயிட்டு வா.
ஜெனிஃபர், நான் சர்ச்சுக்கு போயிட்டு வரேன்.
சரிங்க, அப்படியே காணிக்கை பத்து ரூபா எடுத்துட்டு போயிருங்க.
ஆ எடுத்துட்டேன். ஆ கௌசி, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன், கொஞ்சம் காசு கொடுக்குறியா?
என்னங்க, எவ்வளவுங்க வேணும்?
கார் ஊருக்குள்ள போறதுக்கு ஐம்பது ரூபா, கார் பார்க்கிங்க்கு முப்பது ரூபா, செருப்புக்கு பத்து ரூபா, மொபைல் போனுக்கு ஐம்பது ரூபா, அர்ச்சனை டிக்கெட் நூறு ரூபா, உள்ள கூட்டிட்டு போறவருக்கு தனியா இருநூறு ரூபா, அர்ச்சகருக்கு ஐம்பது ரூபா, உண்டியில போடுறதுக்கு நூறு ரூபா, பிரசாதம் நூறு ரூபா. இதெல்லாம் வாங்கிட்டு வெளியே வரும்போது உட்கார்ந்தவங்க பிச்சை போட பத்து ரூபா, ஒண்ணுக்கு போகணும்னா பத்து ரூபா, இதெல்லாம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது கிட்டத்தட்ட ஐநூறு ரூபா வருது.
என்னங்க கோயிலுக்கு போலான்னு சொல்லி கேக்குறது பதிலா கோயில் கட்டுற மாதிரி கேட்டுட்டு இருக்கிறீங்க. நீங்க ஒண்ணும் போக வேண்டாம், பேசாம கிளம்பி வாங்க, குலதெய்வம் கோயிலுக்கு போலாம். பூசாரிக்கு பத்து ரூபா போட்டா போதும், அவ்வளவு சந்தோஷப்படுவார். ஏங்க என்னங்க, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? என்ன ஆச்சு, ஏன் டல்லா இருக்கீங்க?
ஒன்றும் இல்லைப்பா.
ஏங்க வெளியில யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்களா? ஏதாவது பிசினஸ் ஏதாவது பிரச்சனையா?
அதுவும் இல்லை.
இப்ப டீ அப்படி ரொம்ப கஷ்டமா இருந்துச்சே, அதனாலயா?
அதுவும் இல்லை.
என்னங்க மாமா ஏதாவது திட்டாரா?
இல்லைப்பா, அதுவும் இல்லை.
உம் நேத்து நான் அடிச்சேனே அதனாலயா?
அது இல்லடி, அதான் டெய்லி வாங்குறது.
வேற என்னங்க?
இருபது ரூபா கூட்டிட்டாங்க.
என்ன இருபது ரூபா? என்னங்க என்ன இருபது ரூபா?
பாட்டிலுக்கு இருபது ரூபா கூட்டிட்டாங்க.